தமிழக முதல்வராக கருணாநிதியும் இந்திய பிரதமராக மன்மோகன் சிங்கும் இருந்த 2008ஆம் ஆண்டில்தான் இலங்கையில் தமிழர் மீதான அடக்குமுறைகள் வரலாறு காணாத உச்சத்திற்கு போனது. அதற்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழகமும் கொந்தளித்தது. ஆனால் மத்தியில் அதிகாரத்தில் இருந்த ராஜீவ்காந்தி குடும்பத்தினரோ அதற்காக எல்லாம் கவலைப்படாமல் ராஜபக்சே அரசுக்கு தொடர்ந்து உதவிகளை செய்து கொண்டே இருந்தார்கள். அப்போது சென்னை மாங்கொல்லையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர் கருணாநிதி, இலங்கை பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்படாவிட்டால் திமுகவின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா செய்வார்கள் என்று சொன்னார். ஆனால் நாற்காலி சுகம் கண்ட திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் கூட ஒருபோதும் ராஜினாமா செய்யவில்லை. இலங்கை தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருக்கிறேன் என்ற கருணாநிதி 2009 ஏப்ரல் 27ஆம் தேதியன்று ஒரு நாடகம் போட்டார். அரை நாளை கூட உண்ணாவிரதம் தாண்டாத நிலையில் இலங்கையில் போர் நிறுத்தப்பட்டு விட்டது என்று மத்திய அரசு கூறியுள்ளது. அதனால் உண்ணாவிரதத்தை முடிக்கிறேன் என்று பொதுவெளியில் பச்சையாக பொய் சொல்லி உண்ணாவிரதத்தை முடித்தும் கொண்டார். 2009ஆம் ஆண்டு மே 17ஆம் நாளில் இலங்கையின் முள்ளிவாய்க்காலில் நடந்த படுகொலையில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டனர். மானமுள்ள, இரக்கமுள்ள, மனசாட்சி உள்ள ஒவ்வொரு தமிழனும் மனமுடைந்து போன தருணம் அது. இலங்கை தமிழர்களின் விரோதியான காங்கிரசும் அவர்களை நம்ப வைத்து முதுகில் குத்திய துரோகியான திமுகவும் இப்போது மீண்டும் கூட்டணி வைத்துள்ளனர். இலங்கை படுகொலைக்கு காரணம் இந்த இரண்டு கட்சிகள்தான் என்று 2016இல் குற்றம் சாட்டிய வைகோவும் இப்போது அதே கூட்டணியில் இணைந்திருக்கிறார். கொலைகாரன், கொலைக்கு துணை செய்தவன், சாட்சி மூவரும் இணைந்த வினோதமான கூட்டணி இது. தமிழகத்தில் வாழும் தமிழர்களை அன்போடு தாயக தமிழர்கள் என்று அழைத்த நமது சொந்தங்களை, தொப்புள் கொடி உறவுகளான லட்சக்கணக்கான இலங்கை தமிழர்களை கொன்ற இந்த கூட்டணியை மானமுள்ள தமிழர்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள்.